வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் சசிகாந்த். இது உங்கள் Sansika I A S academy presents. So இன்று நாம பார்க்கக்கூடிய தலைவர் யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா நாமக்கல் கவிஞர் வே. இராமலிங்கனார். ஸோ நாமக்கல் கவிஞர் என்ற உடனே நம் நினைவிற்கு வருவது அவருடைய கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது, சத்தியத்தின் நித்தியத்தை நம்பும் யாரும் சேருவீர், கண்டதில்லை கேட்டதில்லை சண்டை இந்த மாதிரி, பண்டு செய்த புண்ணியம்தான் பலித்ததே நாம் பார்த்திட என்று இந்த பாடல் மூலம் சுதந்திர போராட்டத்தின் போது புது புரட்சியையே செய்து விட்டார் என்று கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு மக்கள் மனதில் இந்த பாடல் சென்று அவர்களுக்கு சுதந்திர தாகத்தை மேலும் ஊட்டியது என்றால் மிகையாகாது. ஸோ அத்தகைய கவிஞரை பற்றி தான் நாம் காணவிருக்கிறோம். ஸோ இந்த பாடலை பாடியது பாரதியோ என்ற எண்ணம் கூட மக்களுக்கு வந்துவிட்டது. அந்த அளவிற்கு இந்த பாடல் ஒரு புதிய தாக்கத்தை ஏற்படுத்தியது மக்களிடையே என்றால் அது மிகையாகாது. கவிஞர் ஸோ நாமக்கல் கவிஞரை பற்றி அவர் என்னென்ன நூல்கள் எழுதியிருக்காரு, நம்ம புதிய பாடத்திட்டத்தின்படி டிஎன்பிஎஸ்சி வகுப்புகளுக்கு நம்ம பார்க்கிறோம். ஸோ நாமக்கல் கவிஞர் அப்படின்னாலே அவரை என்ன சொல்றாங்க அப்படின்னா ஒரு காந்திய கவிஞர் அப்படின்னு வந்து அவரை அழைக்கிறாங்க. அது போக அவரை ஆஸ்தா கவிஞர் என்றும் அழைக்கிறாங்க கொண்டவர். ஸோ அது போக அவரு ஒரு பன்முக கொண்டவர். ஸோ அவர் வந்து ஒரு தமிழ் அறிஞராகவும் கவிஞராகவும் விடுதலை போராட்ட வீரராகவும் இருந்திருக்காரு. ஸோ அது போக அவர் எழுதிய நூல்கள்லாம் நம்ம பார்க்கலாம். ஸோ மலைக்கள்ளன், அவனும் அவளும், என் கதை, சங்கொலி, நாமக்கல் கவிஞர் பாடல்கள், தமிழன் இதயம், பிரார்த்தனை, தமிழ் தேர், கவிதாஞ்சலி, தாயார் கொடுத்தனம், தேமதுர தமிழோசை, இதெல்லாம் நாமக்கல் கவிஞர் எழுதிய நூல்கள். அடுத்தது நாமக்கல் கவிஞருடைய மொழிபெயர்ப்பு நூல்கள் பார்க்கிறோம். ஸோ காந்திய அரசியல் உரைநடை நூல்னு பார்த்தோம்னா கம்பரும் வால்மீகியும். கட்டுரை நூல் எது, கட்டுரை என்ன எழுதியிருக்காருன்னா இலக்கிய இன்பம் அப்படின்னு எழுதியிருக்காரு. ஸோ நம்ம நாமக்கல் கவிஞர் பிறந்த ஊர் என்ன ஊர் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா மோகனூர். ஸோ மோகனூர் எங்க இருக்கு? நாமக்கல்ல இருக்கிற மோகனூர்ல தான் வந்து நாமக்கல் கவிஞர் அவர்கள் பிறந்திருக்காங்க. ஓகே, அடுத்து நாமக்கல் கவிஞருடைய இன்னும் குறிப்புகள்லாம் பார்ப்போம். ஸோ அவரு வந்து நம்ம சொன்னோம் விடுதலை இயக்க கவிஞர்கள் ஒருவர். இவர்தம் கவிதைகளில் காந்திய சிந்தனை வந்து மிளிர்கின்றன. அதனாலதான் அவரை காந்திய கவிஞர் என்றுமே அழைக்கிறாங்க. அதுபோக நாமக்கல் கவிஞர் என்றாலே தமிழ் உணர்வு, தமிழ் தமிழன் என்ற உணர்வு அதிகமாக இருக்கும். இவர் தமிழரின் சிறப்பையும் தமிழ் மொழியின் இனிமையும் சேர்த்து பாடினாராம். அதனாலதான் பாடல் கொடுத்திருக்கோம். தமிழன் என்றொரு இனம் உண்டு, தனியே அவனுக்கு ஒரு குணம் உண்டு, அமிழ்தம் அவனுடைய மொழியாகும், அன்பே அவனுடைய வழியாகும் அப்படிங்கிற அந்த பாடல் எழுதியிருக்காரு. அதுபோக சமுதாயத்தின் மீது அக்கறை உள்ள அவர் வந்து பின்வருமாறும் பாடியிருக்காரு. என்னவா? பாட்டாளி மக்களின் பசி தீர வேண்டும், பணமென்ற மோகத்தின் விசை தீர வேண்டும் அப்படின்னு பாடியிருக்காரு. அது போக ஒவ்வொரு அவருடைய வாழ்க்கையும் சிறக்க ஒவ்வொருவரும் ஒரு தொழிலையாவது கற்றுக்கொள்வது நல்லது என வலியுறுத்தியிருக்காரு. யாரு? நாமக்கல் கவிஞர். என்ன பா பாடல் பாடியிருக்காரு பாருங்க. கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கில்லை ஒத்துக்கொள் அப்படின்னு பாடியிருக்காரு. ஸோ இந்த குறிப்புகள் எல்லாம் ஒன்பதாம் வகுப்பு பாடப்பகுதியில இடம்பெறுதுங்க. அடுத்தது நாமக்கல் கவிஞர் வந்து பெண்மையை பற்றி பாடல் எழுதியிருக்காரு. ஸோ பெண்மையை பற்றி அவர் என்னென்னலாம் விவரிக்கிறாரு அப்படிங்கிறது இந்த பாடல்ல பார்க்கலாம். அன்பும் அன்பும் ஆர்வமும் அடக்கமும் சேர்ந்தும் உண்மைத்தன்மையும் உறுதியும் மிகுந்தும் தன்னல மறுப்பும் சகிப்புத்தன்மையும் இயல்பாய் அமைந்தும் இன்ப சொரு சொரூபமாய் தாயாய் நின்று தரணியை தாங்கும் தாரமாய் வந்து தளர்வை போக்கும். தாரம்னா மனைவி. சோ அப்ப ஒரு பெண்மை, ஒரு பெண்கள் அப்படிங்கிறவங்க எப்படி இருக்காங்களா? அன்பு அன்பு ஆர்வம், அடக்கம், இது மூணுமே சேர்ந்து இருக்காங்களாம். அது போக உண்மைத்தன்மையும் உறுதியும் மிகுந்தவங்களாக இருக்கலாங்களாம். அது போக தன்னல மறுப்பும் சகிப்புத்தன்மையும் கொண்டவர்களாக இயல்பாய் அமைந்து இருக்கு அமைந்து இன்ப சொரூபமாய் காட்சி அளிக்கிறாங்களாம். அப்படி இருக்கீங்க யாரும் தாயாய், அவங்கதான் வந்து தாயாய் நின்று தரணியை தாங்குறாங்களாம். தரணினா பூமி, உலகம் தாங்குறாங்க. தாரமாய் வந்து தளர்வை, தாரவாய் மனைவியாய் வந்து தளர்வை போக்குகிறாங்க. உடன் பிறப்பாகி உறுதுணை புரிகிறாங்க. மகளாய் பிறந்து சேவையில் மகிழும் அப்படின்னு சொல்றாரு. அயலார் தமக்கும் அன்பே செய்யும் நாணம் கெடாமல் நட்பு கொண்டாடும் அப்படின்னு பெண்மையை போற்றி நாமக்கல் கவிஞர் எழுதிய பாடல் தான் இந்த பாடல். அடுத்தது அவருடைய ஆசிரியர் குறிப்பு பார்க்கலாம். அவருடைய பெற்றோர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா வெங்கட்ராமன் வெங்கட்ராமன் அம்மணி அம்மாள். இவருடைய காலம் கிபி ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி எட்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ரெண்டு வரை. விருது பார்த்தீங்கன்னா நடுவண் அரசு வந்து இவருக்கு பத்மபூஷன் விருது அளித்திருக்கு. ஸோ அடுத்தது இந்த நடுவுல வந்து ஒரு வெற்றிக்கான ஒரு ஃபார்முலா, ஒரு இதை பத்தி ஒரு மோட்டிவேஷனலா ஒரு இது எழுதியிருக்கோம். ஸோ அதுவும் பார்ப்போம். ஸோ வெற்றியின் திறவுகோல் என்னவாங்க, வெற்றிக்கான சாவி என்னவா இருக்குன்னு தான் கிடைக்கும் அப்படின்னா நம்ம கிட்ட விடாமுயற்சி இருக்கணும். ஒரு விஷயம் நமக்கு வேணும்னா தொடர்ந்து முயற்சி செய்யணும். அது போக நேர மேலாண்மை, டைம் மேனேஜ்மெண்ட் நமக்குள்ள இருந்ததுனாவே நம்ம எடுத்த காரியத்துல சக்சஸ் ஆகலாம். அது போக அமைதி வேணும் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஏன் அப்படின்னா நம்ம ஒரு செயல் செய்யணும்னு நினைக்கும் போது நிறைய ஏற்ற இறக்கங்கள், நிறைய கோபம், தா நிறைய விஷயங்கள் வரும். ஸோ அந்த இடத்துல நம்ம அமைதியா கடந்து போனா மட்டுமே வெற்றி அப்படிங்கிற அந்த கோட்டை வந்து நம்ம பெற முடியும் அப்படிங்கிறது தாங்க. ஸோ அடுத்த பாடல் பார்ப்போம். உம் இவர் எழுதிய படைப்புகள் பார்க்குறோம். ஸோ இவருடைய படைப்புகள்னா இசை நாவல்கள் வந்து பதிமூணு எழுதியிருக்காரு, கட்டுரைகள் பன்னெண்டு எழுதியிருக்காரு, தன் வரலாறு மூணு எழுதியிருக்காரு, புதினங்கள் வந்து ஐந்து எழுதியிருக்கிறாருங்க. அது போக இர இலக்கிய திறனாய்வு ஏழு, சிறுகாப்பியங்கள் ஐந்து, கவிதை தொகுப்பு பத்து, மொழிபெயர்ப்புகள் வந்து நாலு எழுதியிருக்காருங்க. அடுத்தது நாமக்கல் கவிஞர் பாடல்கள் அப்படிங்கிற அந்த கவிதை தொகுப்புல வந்து அவர் என்னென்ன மலர் சொல்லியிருக்காரு. மலர் அப்படின்னு சொன்னாலே வந்து அது நாமக்கல் கவிஞர் பாடல்கள் அதுல இடம்பெறதுதான் நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ தெய்வ தெய்வ திருமலர், சமுதாய மலர், இசை மலர், தமிழ் தேன் மலர், பெரியார் பெரியோர் புகழ் மலர், அறிவு மலர், காந்தி மலர், திருநாள் மலர், பல்சுவை மலர், தேசிய மலர், சிறுகாப்பிய மலர் ஆகிய தலைப்புகள்லாம் இவர் வந்து கவிதை வந்து அமைந்துள்ளன. எதுல அப்படின்னு பாத்தீங்கன்னா நாமக்கல் கவிஞர் நாமக்கல் கவிஞர் பாடல்கள்ல வந்து இந்த தலைப்புகள்லாம் வந்து கவிதைகள் அமைந்திருக்கின்றன. அதே போக இந்த பெண்மை என்கிற பாடல் வந்து சமுதாய மலர் அப்படிங்கிறதுல வந்து இடம்பெற்றிருக்குதுங்க, தலைப்பில் வந்து இடம்பெற்றிருக்கு. ஆஹ் இத்தகைய கவிஞர் தமிழ் மீது உணர்வு கொண்டு ஒரு பாடல் எழுதியிருந்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிறதான் இது நாம பார்க்க போறோம். அது போக அவர் தமிழன் என்ற ஒரு இனம் உண்டு, தனியே அவனுக்கு ஒரு குணம் உண்டு அப்படிங்கிற பாடலும் எழுதியிருக்காரு. ஸோ அந்த வரிசையில அவர் எங்கள் தமிழ் அப்படிங்கிறதுல என்ன சொல்றாரு, என்னென்னலாம் ஒரு அது தமிழை போற்றி பே பேசுறாருங்கிறத பார்ப்போம். ஸோ அந்த பாடல் என்னன்னு படிச்சிருவாங்க. அருள் நெறி அறிவை தரலாகும், அதுவே தமிழனின் குரலாகும், பொருள் பெற யாரையும் புகழாது போற்றாதாரையும் இகழாது, கொல்லா விரதம் குறியாக கொள்கை பொய்யா நெறியாக, எல்லா மனிதரும் இன்புறவே என்றும் இசைந்திடும் அன்பரமே, அன்பும் மரமும் ஊக்கிவிடும் அச்சம் என்பதை போக்கிவிடும், இன்பம் பொழிகிற வானொலியாம் எங்கள் தமிழ் என்னும் தேன்மொழியாம் அப்படின்னு சொல்லி பாடியிருக்காங்க. சோ அருள் நெறிகள் நிரம்பிய அறிவை வந்து தருவது எது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா தமிழ் மொழி அப்படிங்கிறாரு. அந்த தமிழ் மொழிதான், தாய்மொழியாகிய தமிழ் மொழிதான் தமிழனுடைய குரலாகவும் விளங்குது அப்படிங்கிறாங்க. இந்த தமிழ் மொழி கற்றோர் வந்து இந்த பொருள் பெற யாரையும் புகழ்ந்து பேச மாட்டாங்க, அதுபோக தம்மை போற்றாதாரையும் இகழ்ந்து பேச மாட்டார்கள் அப்படிங்கிறாங்க. அடுத்தது கொல்லாமையை ஒரு நோன்பா விரதமாகவே வந்து ஒரு குறிக்கோளாகவும் ஆஹ் பொய் பொய் சொல்லாமையை வந்து ஒரு கொள்கையாகவும் கடைபிடிப்பவர் யாரு அப்படின்னா இந்த தமிழ் மொழி கற்ற தமிழ்களி கற்றோர் அப்படிங்கிறவரு கற்றோர் இருப்பாங்க அப்படிங்கிறாரு. அதனால எல்லா மனிதரும் இன்புறவே என்றும் இசைந்திடும் அன்புறமே. ஆஹ் எல்லா மனிதரும் இன்பம் இன்பமோடு இருக்க எது உதவுதான்? அன்பும் அறமும் வந்து நமக்கு உதவுதுங்கிறாங்க. அத்தகைய ஆஹ் அன்பும் அறத்தையும் வந்து ஊக்கிவிடும், அதாவது தூண்டிவிடும் அப்படிங்கிறாரு. இந்த தமிழ் மொழி. ஆஹ் இந்த தமிழ் மொழி கற்றோருக்கு அச்சம் என்பதையே போக்கி. சோ அத்தகைய இன்பம் பொழிகின்ற வானொலியாம் எது இன்பத்தை நமக்கு தருகிறதாம்? எங்கள் தமிழ் என்னும் தேன்மொழியாம். தமிழுங்கிறத ஒரு தேனோட ஒப்பிட்டிருக்கார். ஸோ இது தமிழ் மொழி பற்றி ஆஹ் நாமக்கல் கவிஞர் கூறியது. ஸோ அது போக பாரதியார் வந்து யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனியதாய் எங்கும் காணோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அந்த வரிசையில ஆஹ் நாமக்கல் கவிஞரும் தமிழை பற்றி சிறப்பாக பாடியிருக்காரு. அது போக உப்பு சத்தியாகிரக வழி வழிப்பாடல் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நாம படித்த பாடல் தாங்க. கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது, சத்தியத்தின் நித்தியத்தை நம்பும் யாரும் சேருவீர், கண்டதில்லை கேட்டதில்லை சண்டை இந்த மாதிரி, பண்டு செய்த புண்ணியம்தான் பலித்ததை நாம் பார்த்திட அப்படிங்கிறது. ஸோ அப்ப ஒரு ஒரு யுத்தம் ஒண்ணு, ஒரு போர் ஒண்ணு நடக்க போகுது. இந்த போர்ல வந்து கத்தியும் கிடையாது, ரத்தமும் கிடையாது, அப்படி ஒரு போர். ஸோ அதை நம்பினா வந்து எங்களோட வந்து சேருங்க. ஸோ இந்த மாதிரி போரை நான் கண்டதும் இல்லை, கேட்டதும் இல்லை, இந்த மாதிரி ஒரு சண்டைய. ஸோ நமக்கு வாய்த்த அந்த காந்தி மகானாலதான் வந்து இந்த மாதிரி ஒரு போர் வந்து நடக்குது அகிம்சை முறையில அப்படிங்கிறது வந்து சொல்லியிருப்பாரு. ஸோ அதுதான் யானை குதிரை படையெல்லாம் வைத்து கொண்டு போருக்கு செல்ற மத்தியில வெறுமனே வெறும் ஒரு அகிம்சையை மட்டுமே கையில் எடுத்துக்கொண்டு நாங்க போருக்கு போறோம். அதனாலதான் இந்த மாதிரி சண்டையை நாங்க கண்டதும் இல்லை, கேட்டதும் இல்லை அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. எந்த அளவிற்கு அவருடைய ஆஹ் நாமக்கல்லார் எழுதியிருக்காருன்னு பாருங்க. அது போக இவருடைய பாடல்கள் இலக்கியம் நயம் பாராட்டுக அப்படிங்கிறதுல கொடுத்துருக்காங்க பதினொன்னாம் வகுப்பு புது புத்தகத்துல. ஸோ அது அதுல என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம். சுதந்திரம் பத்தி தான் எழுதியிருக்காங்க. ஸோ சுதந்திரம் தருகிற மகிழ்ச்சியை காட்டிலும் சுகம் தரும் உணர்ச்சியும் வேறுண்டோ, பதம் தரும் பெருமையும் பணம் தரும் போகமும் பார்த்தால் அதைவிட கீழொன்றோ, இதம் தரும் அறங்களும் இசையுடன் வாழ்தலும் எல்லாம் சுதந்திரம் இருந்தால்தான். நல்ல அறங்கள் கூட நல்ல அறங்களும் நம்ம நல்ல இசையுடனும் வாழணும் அப்படின்னா சுதந்திரம் இருந்தாதான்ப்பா வாழ முடியும். நிதம் தரும் துயர்களை நிமிர்ந்து நின்று எதிர்த்திட, துயர்கள்னா துன்பங்களை எதிர்த்திட நிச்சயம் சுதந்திரம் அது வேண்டும் அப்படிங்கிறார். அடுத்தது ஆஹ் பன்னிரெண்டாம் பன்னிரெண்டாம் வகுப்பு புத்தகத்துல கொடுக்கப்பட்ட ஆஹ் இலக்கியம் நயம் பாராட்டுகளை கொடுத்திருக்கிறான். பெற்றெடுத்த தமிழ் தாயை பின்னுக்கு பின்னால் தள்ளி பிறமொழிக்கு சிறப்பளித்த பிழையை நீக்க ஊற்றெடுத்த அன்புரையால் உழுங்க வைத்து இவ்வுலகத்தில் தமிழ் மொழிக்கு நிகர் உண்டோ, கற்றுணர்ந்த அதன் இனிமையை காண்பாய் என்று கம்பனோடு வள்ளுவனை சுட்டி காட்டி தெற்றென நம் அகக்கண்ணை திறந்து விட்ட தெய்வக்கவி ஒரு பாரதியார், பாரதி ஒரு ஆசான் திண்ணம். ஸோ பாரதி வந்து தமிழை வந்து நமக்கு எப்படியெல்லாம் எடுத்து சொல்லியிருக்காங்க. ஸோ நாம ஏன் பிற மொழிக்கு போய் முக்கியத்துவம் கொடுக்கணும்? அதுக்குதான் நமக்கு தெய்வக்கவி பாரதியை சொல்லியிருக்கானே. ஸோ கம்பனோடு வள்ளுவனை சுட்டி காட்டி நம்மளுடைய அகக்கண்ணை திறந்து விட்டிருக்கானே, உலகத்தில் தமிழ் மொழிக்கு நிகர் உண்டோ அப்படின்னு சொல்லியிருக்கானே. ஸோ கற்றுணர்ந்தே அதன் இனிமை காண்பாய் என்று நமக்கு அதை எடுத்து காட்டணும் தான் நாமக்கல் கவிஞர் சுட்டி காட்டியிருக்காரு. ஸோ இன்று நாம நாமக்கல்லாரினுடைய பாடல் பாடல்கள், அது போக அவருடைய குறிப்புகள் எல்லாமே நாம பார்த்தோம். ஸோ அடுத்த வகுப்புல நாம அடுத்த தலைவர்களை பற்றி பார்ப்போம். ஸோ நன்றி, வணக்கம்.